கார்த்திகை தீபத்தை எல்லாம் அழகாக கொண்டாடியாச்சு. அதுக்கப்புறம் அதோட cleaning process தான் மிகப்பெரிய டஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும் போல். ரெண்டு நாளாக வச்சுருந்தேன். இதுக்கு மேலே கிடப்பில் போட்டால் ஆகாதுன்னு பிளான் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற திரி எண்ணெய் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பேப்பர் எடுத்து எண்ணெய் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அண்ட் வந்துட்டு அதை நல்லா பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். நான் வந்து இதை கழுவுறதுக்கு வந்து தேங்காய் மஞ்சி தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம பாத்திரம் விளக்குறத வந்து நம்ம அதில் சாமிக்காக யூஸ் பண்ணுறதை வந்து போட முடியாதுங்கிறதுனால எப்போவுமே நான் ஸ்டாக் வச்சுருப்பேன். ஒன்ஸ் யூஸ் பண்ணனா தூக்கி டெஸ்ட்ராய் பண்ணிடுவேன். இது கூட நான் எதை வச்சு க்ளீன் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா பீத்தாம்பரி பவுடர், கொஞ்சமாக லெமனு, வேணும்னா லெம் லிக்விடு, பாத்திரங்களோட லிக்விடு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆட் பண்ணல. இது ரெண்டை வச்சு நல்லா தேங்காய் மஞ்சி போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி நீட்டாக வந்து எடுத்து நல்லா காய வச்சுட்டேன். இதுதான் பெரிய ப்ராசஸ்ஸு. அதுக்கப்புறம் இதை பேக் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலை தான். ஒரு ஃபெஸ்டிவல் முடிஞ்சு மறுபடியும் அந்த இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் க்ளீன் பண்ணி அதே இடத்துல பேக் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும் மனசு. Thanks for வாட்சிங்.